அனைவருக்கும் வணக்கம். அனைத்து ரசவாத சொந்தங்களுக்கும் இந்த காணொளியை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த yakkobu ரசவாத ஆராய்ச்சியினுடைய பணிவான வணக்கம். இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். veadiuppu sunnam செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா veadiuppu சுண்ணங்கிறது ஒரு தரப்பட்ட விஷயம் இல்லை. இந்த veadiuppu sunnam பல முறைகளில் பல விதங்களில் செய்யப்படுது. அதில் இன்றைக்கி ஒரு முறையை மட்டும் பார்க்க போகிறோம். நீண்ட காலமாக இந்த வீடியோவில் யூடியூப்பில் என்னால் போட முடியலை. அது ஒரு சில காரணங்களால் என்னால் போட முடியாத ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. இப்போ நான் திரும்பியும் உள்ள வீடியோக்களை கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி விட்றேன், பாருங்கள். உங்களுடைய ஆதரவு மட்டும் எனக்கு கிடச்சா போதும். சரி, இன்றைக்கி வந்து ஒரு சாப்டர் தான் பேச போகிறோம். அது veadiuppu sunnam எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சித்தர்கள் சொல்லக்கூடிய நாத நீர் அப்படின்ட்டாலே வெடியுப்பு நீர் தான். அந்த வெடியுப்பு நீரை முறைப்படி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அநேக முறைகளுக்கு இது பயன்படும். சரக்குகளை கட்டலாம், சரக்குகளை அரைத்து புடம் போட்டு சுண்ணம் பண்ணலாம், சுண்ணங்களை வச்சு ரசத்தை கட்டலாம். பலதரப்பட்ட முறைகளுக்கு இது உபயோகிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ veadiuppu sunnam அப்படின்னா ஒரு சித்தருடைய பாடல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இத்தனை பங்குக்கு இத்தனை பங்கு புளி சேர்த்து அரைச்சி அதில் சாரம், பூநீர், இந்துப்பு, மற்ற சரக்குகளை சேர்த்து அரைச்சி புடம் போட்டு சுண்ணமாக்கு அப்படின்ட்டு இருப்பாங்க. இது ஒரு வகையான சுண்ணம், அதாவது veadiuppu sunnam. சில இடத்துல பார்த்திங்கன்னா வெடியுப்பும் புளியுப்பும் மட்டும் சொல்லியிருப்பாங்க. இது ஒரு வகையான சுண்ணம். இப்போ நான் சொல்லக்கூடிய முறை என்ன அப்படின்னா, இது என்னுடைய கருத்துக்கு தான் நான் வர்றேன். இது மற்றவங்களுடைய இதுக்கு தெரியலை, இது என்னுடைய கருத்துக்கு மட்டும். ஏன்னா நான் அனுபவிச்சதில் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு 1/4 கிலோ வெடியுப்பு எடுத்து ஒரு இரும்பு சட்டியில் போட்டு உருக்க போகிறோம். உருக்கும் போதில் வெள்ளை எருக்கனுடைய மொக்கு, அதாவது அந்த பூவு கொண்டு வந்து ஒரு அரை கிலோ கொண்டு வந்து இந்த வெடியுப்பு உருக்கும் போதில் இந்த பூவை அந்த வெடிப்பு மேலே கொஞ்சமாக கொஞ்சமாக வச்சு அழுத்தி தேய்ச்சிட்டே வந்துகிட்டே இருக்கணும். தேய்க்க தேய்க்க என்ன ஆகும் அப்படின்னா, வெடியுப்பானது ஒரு வெள்ளையாக திரண்டு கட்டி வரும். ரெண்டாவது மேலே போட்ட பூவு கருகி வரும். இந்த கருகுனதை திரும்பி நல்லா வெளுத்து வெள்ளை வெண்மையாக வரணும். அது உள்ளே வாங்குற அளவுக்கு அது அந்த அளவுக்கு சூடு கொடுக்கணும். சரி, இப்போ நம்ம முறைப்படி எரித்து சுண்ணம் பண்ணியாச்சு.
இது சுண்ணம் மட்டும் கிடையாது, இது ஒரு வகையான கட்டு. திரும்பி எடுத்து உருக்குனீங்கன்னா ஊதுனா உருகும். திரும்பி அதில் ஒரு தீக்குச்சி எடுத்து போட்டிங்கன்னா எரியாது, கட்டி போயிடும். அதோடு சேர்ந்து ஐக்கியமாகிக்கிறோம். சரி, இப்போ இந்த சுண்ணங்களை வச்சு சில பாஷணங்களை கட்டலாம். இதை ஜீனீராக்கி இந்த ஜேநீரை வச்சு ஒரு சில வைத்திய முறைகளுக்கும் வாத முறைகளுக்கும் இதை பயன்படுத்தி போகலாம். ஏன்னா சித்தர்கள் சொல்லக்கூடிய நாத நீர் அப்படின்னாலே இங்கே பரிபாஷையில் எப்படி இருக்கோ, ஆனால் நாதம் அப்படிங்கிறது பெண் சரக்கு, ஆனால் இங்கே வெடிப்பு வந்து ஆண் சரக்காக மட்டும்தான் செயல்படும். ஆனால் இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலப்பொருள் என்னென்னா அந்த எருக்கன் பூவுடைய மொக்கு. இது வந்து பெண் சரக்கு. அதாவது அந்த அந்த உடம்பு அந்த பூவில் உள்ள சத்தை இந்த வெடிப்பால் நம்ம வந்து பிரித்து அதை ஐக்கியம் ஒரு கட்டுக்கு கொண்டு வரோம். இப்போ இந்த கட்டான இந்த வெடியுப்புக்குள்ளே இந்த பூவினுடைய சத்துக்கள் அனைத்தும் இந்த வெடியுப்பில் இருக்கும். இதை வச்சு சங்கு பாஷணத்தை புடம் போடலாம். ஒரு சின்ன கண்ணாடி பவுல் வாங்கிக்கோங்க, இல்லைனா பீங்கான் பவுல் வாங்கிக்கோங்க. அந்த பவுலில் இந்த சுண்ணத்தை கால்வாசிக்கு போட்டு மேலே சங்கு பாசனம் ஒரே கட்டியாக வச்சு மேலே அந்த சுண்ணத்தை அந்த பவுல் முக்கால்வாசி அளவுக்கு போட்டு அழுத்தி மூடி நல்லா அழுத்தி விடணும். அழுத்தி மேலே ஒரு ஓடு போட்டு மூடி சீலமணி செஞ்சு ஒரு 10 வரட்டில் ஒரு புடம் போட்டு எடுத்தீங்கன்னா சங்கு பாசனம் புகையாமல் கல்லாமல் உருகி கட்டியிருக்கும். இந்த கட்டை எடுத்து நீங்கள் செம்பில் கொடுத்தீங்கன்னா செம்பு வெள்ளையாக மாறும். வெல்வங்கத்தில் கொடுத்தீங்கன்னா வெல்வங்கம் நீர் வாங்கும். இதை வச்சு இன்னமும் நிறையா வாத விளையாட்டுகளை வந்து விளையாடலாம். இது ரொம்ப சாதாரண ஒரு கட்டு தான். இந்த கட்டை முறைப்படி நீங்கள் வந்து அறிஞ்சு தெரிஞ்சு போனீங்கன்னா நீங்கள் எட்ட வேண்டிய ஒரு இடத்த உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். அதனால் உங்களுடைய ஆய்வுகளை முறையாக சிந்தித்து செயல்பட்டு அதை தெளிவாக்கிக்க. நன்றி, வணக்கம்.